Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்னைக்கு வந்து உளுந்த வடை தான் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், டக்குன்னு பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். நம்ம இப்போ உளுந்த வடை பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு உளுந்தை வந்து ஊற போடணும். அதுக்கு நான் ஒரு கப் அளவு நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் நம்ம இதை ஊற போடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் 2-3 நேரம் நல்லா நம்ம தண்ணியில் இதை வந்து கழுவி எடுத்துக்கிடலாம். கழுவிட்டு நம்ம அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம இதை வந்து ஊற போடணும் ஒரு மணி நேரம். நான் வந்து உளுந்து கூடயே ஒரு 10 வத்தலும் இது கூட சேர்த்து நான் ஊற போட போகிறேன். பச்சை மிளகா கட் பண்ணி போட்டோன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது அது தட்டுப்படும் வாயில், அப்போ அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம வத்தலை போட்டு இது கூட அரைச்சிட்டோன்னா தெரியாது. இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நான் இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி கம்மியாக தெளித்து தெளித்து தான் அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோன்னா தண்ணி ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த பக்குவத்துக்கு நம்ம இப்போ ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து நம்ம போட்டோன்னா அந்த தண்ணியில் மிதக்கணும். அந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு, வேறு 2 ஸ்பூன் அரிசி மாவு. ஏன்னா எப்படியும் மிக்சியில் நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி அதிகமாயிரும். அப்புறம் நம்ம அரிசி மாவு சேர்த்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். அதனால ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து எல்லா மாவையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கையை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி கையில் தொட்டுட்டு இப்படி நம்ம வடைக்கு நம்ம எப்படி ஷேப் கொடுத்தோன்னா வடைக்குள்ளே ஷேப் வந்துடும். நம்ம எப்போவுமே நம்ம மாவு எடுக்கும்போது கொஞ்சம் கையில் தண்ணி எடுத்து தொட்டுக்கிடணும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா சூடாயிட்டு நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம வடையை நம்ம ஷேப் பண்ணி நம்ம அந்த எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியதான். நீங்கள் எப்பவுமே மாவு எடுக்கும்போது கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிட்டிங்கன்னா மாவு அவ்வளோவா கையில் ஒட்டாது. அதுக்கப்புறம் பாருங்கள், நான் எல்லா மாவும் எடுத்து நான் வடை பண்ணி போட்டாச்சு. இது வந்து கொஞ்ச நேரம் ஆன உடனே தன்னாலே அந்த எண்ணெய் சூடு நம்ம கொஞ்சம் வெந்த உடனே மேலே மிதந்து வந்துடும். அடியில் நம்மளுக்கு மாவு கிடக்காது. அதுக்கப்புறம் மிதந்து வந்தோடனே நம்ம அதை கொஞ்சம் திருப்பி விட்டுக்கிட வேண்டியதான். கொஞ்சம் ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடணும். அதுக்காக தீ வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா வெளியே கருகிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம எண்ணெயில் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிட்டு நான் இதையெல்லாம் பிளேட்டில் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது சாம்பார், சட்னி எது கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் அன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் பிளேட்ல எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி கூட ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.